பத்தின் ஒன்பது சொன்னால் நியூட்டன் சொன்னால் எம் இன்டு ஜி சமன் ஒன்பதாயிரம் பத்தின் ஒன்பது சொன்னால் எம் சமன் ஒன்பதாயிரம் பத்தின் எட்டாம் அடுக்கு. இன்னொரு கேள்வி இல்லையா? வடிவா ஈஸியா எடுக்கக்கூடிய கேள்வி. இந்த மாதிரி கேள்வி எல்லாம் விட்டுறாதீங்க. அடுத்ததாக கவனிங்க, பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று மின்புல கோடுகளின் உண்மையான பரும்படிப்படத்தை வகை குறிப்பதில்லை? அதற்கு கவனிங்க, எந்தெந்த அமைப்புக்குரிய மின்புல கோடுகள் மதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கலாம். அப்ப விடையை தவிர்த்து ஏனைய நான்கும் எந்த அமைப்புல இருந்து கீறப்பட்ட மின்புல கோடுகள் என்ற விஷயம் தெரிய தானே வேணும். சோ கவனிங்க, விடையை தவிர்த்து அந்த அமைப்பை கவனிங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி. சரியா சொல்லுங்க பாப்போம். முதலாவது வந்து எண்ணத்திலிருந்து உருவான மின்புல கோடு? முதலாவது படம் எதிலிருந்து உருவாக்கப்பட்ட மின்புல கோடு? அதே மாதிரி மூன்றாவது எதிலிருந்து, ஐந்தாவது எதிலிருந்து. சோ நாலாவதுக்கும் ஐந்தாவதுக்கும் என்ன? சரியா, நாலாவதுக்கும் ஐந்தாவதுக்கும் என்ன வித்தியாசம்? முதலாவது சொல்லுங்க, முதலாவது வந்து என்ன? முதலாவது என்னத்தால் உருவாக்கப்பட்டது? நேரேற்றமா, மறையேற்றமா, நேர்கோளமா, மறை கோளமா, என்ன விஷயம்? நேர்கோளம், அதுல இந்த வெளிப்படுது இல்லையா? சரி, அடுத்தது ரெண்டாவது வந்து என்ன? நீங்க படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஜெனரலா தெரிஞ்சிருக்கு தானே. ரெண்டாவது என்னத்துக்குரிய புலக்கோடுகள் சொல்லுவோம்? காந்த புலக்கோடுகள். அடுத்த விஷயம், இன்னொரு விஷயம் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. காந்த புலக்கோடுகள் ஒன்றோட ஒன்று தொடுகை அடையும் பிள்ளைகளே. அதுக்கு வந்து தொடக்கம் இல்லை, முடியும் இல்லை. இந்த குறிப்பிட்ட வட்டம் வந்து எங்க தொடங்குதுன்னு தெரியுமா? எங்க தொடங்கி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மின்புலக்கோடு ஒரு நேரில் தொடங்கி மறையில் முடியும் அல்ல, நேரில் தொடங்கி மறையில் முடிவது போல் அமையும். சரியா? சோ அந்த இடத்துல வந்து தொடர்ச்சி தன்மை ஒன்று காந்த புலத்துக்கு தான் இருக்கு, தொடர்ச்சியாவே இருக்கும். எது ஆரம்பம் எது முடிவுன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது எதுல இருந்து உருவாகிய மின்புலக்கோடு சொல்லுங்க. மூன்றாவதாக காட்டப்பட எதிலிருந்து உருவாகிய மின்புலக்கோடு என்ன அமைப்பு? சமாந்தர சமாந்தர தட்டு கொள்ளளவி. சோ இதில் நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். கடத்தியா சமாந்தர தட்டு கொள்ளளவி. சரி, இதுல ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். சமாந்தர தட்டு கொள்ளளவி, சமாந்தர தட்டுகளிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த குறிப்பிட்ட மின்புல கோடுகளின் ஈ வந்து மாறிலி. சரியா? சமாந்தர தகடுகள். அடுத்து நான்காவதுக்கும் அஞ்சாவதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏற்றங்கள், நாலாவது சீரான பிளஸ் டூ மைனஸ். அப்போ அஞ்சாவது என்ன பிரச்சனை? ஏற்றங்களுக்கு இடையிலான தூரம். ஏற்றங்களுக்கு இடையிலான தூரம் கூடும் போது அவர் இந்த வளைவு குறைவா இருக்கும், அவ்வளவு. நாலாவது பாத்தீங்கன்னா வளைவு நல்லா கூடவா இருக்கு, நல்லா வளைஞ்சு போயிருக்க. ஏற்றங்களுக்கு இடையிலான தூரம் வந்து குறைய. யார் வந்து யாருக்கு போவா? பிளஸ்ல இருந்து மைனஸ் போவா. சரி, வேற எந்த விதமான குழப்பமும் இல்லைதானே? சரியா? டிஸ்கஷன் அவடத்த அவடத்தை எழுதி கொள்ளுங்க பிள்ளை. சரியா? டிஸ்கஷன் அவடத்த அவடத்தை எழுதி கொள்ளுங்க. சரியா? சரி, அடுத்ததா நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி கவனிங்க. நாற்பத்தி ஒன்பதாவது இல்லை, நேர்மான அளவு கேட்கின்ற கேள்வியில ஜோதிச்சு பதில சொல்ல பாத்தீங்கன்னு சொன்னால்தான் உங்களுக்கு இன்னொரு இடத்துல அது கேள்வியா கேட்டு வரக்குள்ள டக்குன்னு ஞாபகம் வரும். சரியா? அந்த எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்னு சொன்னா குயிக்கா அந்த விஷயத்தை யோசிச்சு டக்குன்னு ஐடியா எடுக்கிறதுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். சரி, மத்தபடி எல்லா விஷயமும் பொதுவா தெரிஞ்சிருக்கும். சின்ன விஷயம் பிள்ளை சார். சோ ஏ எடுக்கிறதெல்லாம் சின்ன விஷயம். சோ நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டோம்னு சொன்னாலும் சரி. சோ கவனிங்க.